நம்ம தமிழ்நாட்டுல திரும்பவும் ஒரு ஆணவ கொலை. இப்பெல்லாம் யாருங்க ஜாதி பாக்குறான்னு கேக்குற ஈன பயல்களுக்கு மூஞ்சில தூக்கி காட்டுங்க இந்த வீடியோ. தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த சந்திரசேகர், தமிழ்செல்வி இவங்களுக்கு ரெண்டு பசங்க, கவின், பிரவீன். இவங்க ரெண்டு பேருமே ஐடில நல்ல சம்பளத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்நிலையில திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையை சேர்ந்த சரவணன், கிருஷ்ணகுமாரி ரெண்டு பேருமே எஸ் ஐ. இவங்களுக்கு சுபாஷினின்ற ஒரு பொண்ணும் சுர்ஜித் அப்படின்ற ஒரு பையனும் இருக்காங்க. இந்த சுபாஷினின்ற பொண்ணுக்கும் கவின்ற பையனுக்கும் ஒரு நட்பு இருந்திருக்கு தூத்துக்குடியில இருக்கிறப்போ. அது நாளடைவுல ரெண்டு பேருக்குமே காதலா மாறுது. இது ஒரு ஸ்டேஜ்ல சுபாஷினியோட வீட்டுக்கு தெரிய வருது. அதாவது இந்த ரெண்டு எஸ்ஐ அப்பா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு தெரிய வருது. உடனே அந்த சரவணனை, அதாவது அவங்க சுபாஷினியை வந்து கண்டிச்சிருக்காரு. அவன் வேற ஜாதி பையன், நீ அவனெல்லாம் லவ் பண்ணக்கூடாது அப்படி. அது மட்டும் இல்லாம அந்த தமிழ்நாடு காவல்துறையை சேர்ந்த எஸ் சரவணன், சாரி அப்படி சொன்னா சரியா வராது, ஜாதி வெறியன் சரவணன் என்ன சொல்லியிருக்காப்ல, நீ அவனை லவ் பண்ணினா என் ஜாதிக்காரன் முன்னாடி என்னால தலை நீட்ட முடியாது, ஒன்னு அவனோட லவ் முறிச்சுக்க, இல்லைன்னா உன்னைய கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி டைரக்டாவே மிரட்டி இருக்காரு பெத்த பிள்ளை. அவன் ஒரு அப்பனா அப்படின்னு உங்களுக்கு மைண்ட்ல தோணும். இருங்க அவனை கடைசி அடி. இது இப்படியே போயிட்டு இருக்கையில சுபாஷினியை பாக்குறதுக்காண்டி சுபாஷினி வந்து ஒரு மருத்துவமனையில வந்து சித்தா டாக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அங்க வந்து பாத்திருக்காப்ல ஐடி ஊழியர் கவின். அதாவது கவினோட தாத்தாவுக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்ததுனால அந்த மருத்துவமனைக்கு போய் பார்க்க போகும்போது அதே நேரத்துல சுபாஷினியோட பேசிட்டு இருந்திருக்காரு. இது சுபாஷினியோட தம்பி சுர்ஜித்துக்கு தெரிய வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் கவின்ட்ட ஏதோ பேசி வெளியில கூட்டிட்டு வந்து கொஞ்சம் தூரம் கூட்டிட்டு போய் கவினும் சுர்ஜித்தும் நின்னுகிட்டு இருக்கும்போது கவினோட அம்மா அந்த வழியா வந்தவங்க வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு என்னன்னு போய் பார்க்க போகும்போது, ஏ பள்ள உன் மகனுக்கு மரவரி வீட்டு பொண்ணு கேக்குதா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவன் பின்னாடி வச்சிருந்த அருவாள் எடுத்து அந்த பையனோட தலையிலே வெட்டியிருக்கான். அப்படியே சரமாரியா அந்த பையனை ஓட விட்டு வெட்டி கொன்னு கவினோட அம்மா தமிழ்செல்வியை பார்த்து அந்த சுர்ஜித் அப்படின்ற அந்த ஜாதி வெறி பிடிச்ச ஈன மகனை அள்ளிட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆணவ கொலையை பத்தி பேசினாலே ஒரு கூட்டம் நாடக காதல்னு வருவாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன். உங்களை மாதிரி ஜாதி ஜாதின்னு சொல்லிட்டு தெருப்பொறுக்கிட்டு தெரியல அந்த செத்தானே அந்த பையன் கவின் ஐடில வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய் பேக்கேஜ்ல வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கு. அந்த பையனுக்கு என்னடா குறைச்ச? இதுல அந்த வெட்டி கொண்டானே அந்த சுபாஷினியோட தம்பி சுர்ஜித், அவன் கொலகாரன்னா அவனோட அப்பன ஆத்தால தான் எஸ்ஐயா இருக்காங்களே, அவங்க எவ்வளவு பெரிய கிரிமினல்னு பாருங்க. அவசரப்பட்டு நீ எதுவும் பண்ணிராதடா, நாங்க ரெண்டு பேரும் எஸ்ஐ தானே, அவன் மேல பொய் கேஸ போட்டு உள்ள ஓட்டுருவோம் இருக்காங்க. சுர்ஜித்ன்றவன் போலீஸ்ல சரணடைஞ்சு அவன் மேல ஏழு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சிருக்கா சொல்றாங்க. அதை காட்டிலும் எனக்கு என்ன தோணுதுன்னா, அவன் அப்பே ஆத்தா அந்த எஸ்ஐயா இருக்காங்கல்ல, அவங்களோட வேலையும் புடுங்கி வீட்டுல உட்கார வைக்கணும்.